வணக்கம். இன்னைக்கு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, சார் தென்கிழக்கில் படுக்கை அறை அமைக்கலாமா? அதாவது தென்கிழக்கு மூலை அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிழக்கும் தெற்கும் சேர்கிற மூலை தான் தென்கிழக்கு மூலை. இது அக்னி மூலைன்னு சொல்லுவாங்க. இந்த மூலையில் படுக்கை அறை அமைக்கலாமா அப்படின்னு அவங்க கேட்டிருக்காரு ஒருத்தர். ஏன்னா இது அந்த மூலைன்றது அக்னி தேவனின் இருப்பிடம். அக்னி தேவன் இருப்பிடம்னா அந்த இடம் ஹீட்டாக இருக்கும், வெப்பம் அதிகரிக்கும், அந்த அறையில் இருக்கிறவங்களுக்கு வெப்பம் அதிகரிக்கும், உடல் சூடு அதிகரிக்கும். உடல் சூடு மட்டும் இல்லைங்க, பிபி அதிகரிக்கும், டெம்பரேச்சர் அதிகரிக்கும், அவர்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தம்பதிகளாக இருந்தால் மனம் ரெண்டுமே சூடாக ஒரு அடுப்புக்கு பக்கத்தில் நம்ம வாழ்ந்தோம்னா அவர்களுடைய கோபங்களும் இதுவும் அதிகரிக்கும். அதனால் பெரிய லெவலில் வந்து ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. கோபம் அதிகரிக்கும் முக்கியமாக. ஏன்னா இப்போ நம்ம நம்மளே பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரணமாக இருப்போம், ஆனால் அதே நேரத்தில் ஒரு தீக்கு அருகில் இருந்தால் அதுக்குண்டான ஒரு விளைவுகள் நமக்கு ஏற்படும். கோபம் அதிகரிக்கும். சில பேருக்கு வந்து அந்த இடத்துல படுக்கையறை இருக்கும், தூக்கம் வராமல் போகலாம். இப்போது நீங்களே பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராவல் பண்ணுவீங்க, ஏதோ ஒரு வீட்டில் போவீங்க, நமக்கு அது தென்கிழக்குன்னு கூட தெரியாது, ஏதோ ஒரு பெட்ரூம் கொடுத்துருப்பாங்க, இல்லை ஹோட்டலுக்கு போய் தங்குவோம், அந்த ரூம் சவுத் ஈஸ்ட் கார்னர் கூட இருக்கலாம், நமக்கு தெரியாது. பட் ஆனால் அந்த ரூமில் படுக்கிற பொழுது தூக்கம் வராமல் புரண்ட புரண்ட படுப்போம். நேற்றுலாம் சரியாக தூக்கமே இல்லைன்னு நம்மில் சில பேர் நாமளே நம்ம பேச கேட்டிருக்கோம். அதனால் தென்கிழக்கில் படுக்கையறை இருந்தால் தூக்கத்தை கெடுக்கும், பிபி அதிகரிக்கும், கணவன் மனைவி உறவுகள் போகும். என்ன கேட்டிங்கன்னா தென்கிழக்கில் படுக்கையறை வைக்காமல் இருப்பது தாங்க சிறப்பு. அடுத்த கேள்வி ராஜ ரா ராஜேஷ்குமார் அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு. அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, வடகிழக்கில் நெல்லி மரம் சப்போட்டா மரம் வைக்கலாமா? வடகிழக்கு மூலை என்பது நார்த் ஈஸ்ட் கார்னர் என்பது திறந்த வெளியாக இருக்க வேண்டும், எடை குறைவாக இருக்க வேண்டும். அதான் நம்ம நிறைய பேசியிருக்கோம், செடிகள் வைக்கிறது நல்லது, மரங்கள் வைக்காம செடி கொடிகள் வைப்பது தான் ரொம்ப நல்லது நம்ம பேசியிருக்கிறோம். நீங்கள் என்ன கேட்டிருக்கீங்க, நெல்லி மரம் இல்லை சப்போட்டா மரம் வைக்கலாமான்னு கேட்குறீங்க. சப்போட்டா மரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வளர்க்கக்கூடாது, அது பெரிய மரம், வேர் ஆழமாக போகும், அதை வந்து தவிர்க்கிறது தாங்க நல்லது. இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து சப்போட்டா வந்து மரம் வந்து அக்னித்தன்மை வாய்ந்தது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அக்னித்தன்மைனா அங்கே நார்த் ஈஸ்ட்டுக்குள்ள வந்து சவுத் ஈஸ்டோட தன்மை இருந்ததுன்னா அது மிகப்பெரிய பாதிப்பை, பொருளாதார நஷ்டங்களை, ஹெல்த் இஷ்யூஸ் அந்த வீட்டில் இருப்பவர்களுக்கு, குறிப்பாக ஆண்களுக்கு உருவாகும். அதனால் சப்போட்டா மரம் கண்டிப்பாக கூடாது. அதே மாதிரி பெரிய மரம் வைத்தீங்கன்னா செல்வம் குறையும், ஆரோக்கிய பாதிப்பு ஏற்படும் என்பதை நினைவில் கொள்ளவும். அப்போது நெல்லி மரம் அப்படின்னா நெல்லி மரம் வந்து ஒரு புனிதமான மரம். ஆனால் அந்த மரம் வந்து விஷ்ணுவுக்கு உரிய மரம், விஷ்ணு பகவானுக்கு உரிய மரம்.
வைஷ்ணவர்களுக்கு உரிய மரம். அது மகாலட்சுமி வாசம் செய்கிறார்னு சொல்லி கூட அதில் இருக்குது. ஆனால் அதுவும் மரமாக இருப்ப, செடியாக இருந்தால் பிரச்சனை இல்லை, இது மரமாக இருப்பதனால அதுவும் நார்த் ஈஸ்டில் வைக்கிறது தவிர்க்கிறது நல்லது. நீங்கள் அந்த பகுதியில் தான் வைக்கணுங்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் வடக்கின் நடு மத்தியில் இல்லது மேற்கு பகுதியிலோ தெற்கு பகுதியிலோ தென்மேற்கிலோ வச்சுக்கிறது சிறப்பை ஒழிய வடகிழக்கை என்னை பொறுத்தவரை தவிர்ப்பது நல்லதுங்க. அடுத்த கேள்வி திவ்ய தர்ஷினின்னு கேட்டிருக்காங்க, ஆங்கிலத்தில் கேட்டிருக்காங்க. We are living in a two portion rental home. ரெண்டு போர்ஷனாக இருக்கிற வாடகை வீட்டில் இருக்கிறோம். And it has a kitchen in the north east corner. வடகிழக்கு மூலையில் வந்து சமையலறை இருக்கிறது. What to do sir, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. கிச்சன் வந்து இருக்க வேண்டிய இடம் தென்கிழக்கு. வடகிழக்கு என்பது ஈசான மூலைன்னு சொல்லுவோம். அங்கே கிச்சன் இருப்பது வந்து அக்னி வந்து அக்னி வந்து வாட்டர் ஜோனுக்குள்ளே வந்த மாதிரி, அக்னி ஜோன் வந்து வாட்டர் ஜோனுக்கு வந்த மாதிரி. அப்போனா என்னன்னா நெருப்பும் தண்ணியும் கலந்தது போல. அப்போ என்ன ஆகும்? ஃபினான்ஷியல் இன்ஸ்டெபிலிட்டி ஏற்படும். ஃபினான்ஷியலாக ஒரு ஸ்டேபிளே இல்லாமல் இன்ஸ்டேபிளாக இருப்போம். மென்டல் டென்ஷன் அதிகரிக்கும். அதனால் நீங்கள் ரெண்டுமே கூடவே கூடாது. இது தவறான இடத்தில் இருக்கிறது. முதல்ல நீங்கள் வந்து வாடகை வீடு என்பதனால தயவு செய்து விரைவாக வீட்டை மாறுவதற்கு என்ன வழியோ அதை நீங்கள் பண்ணுங்கள். நல்ல இறைவனை வேண்டிக்கிட்டு வீட்டு மாறுதல் செய்வது தான் திவ்ய தர்ஷினி. உங்களுக்கு நல்லது இல்லைன்னா பலன் உங்களுக்கு கிடைக்காது. இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பரோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதன் மூலம் எங்கள் அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு சந்தர்ப்பத்தில் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.